அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கு, அருள்மிகு கோட்டைக்கருப்பண்ண சுவாமி பக்தர்களுக்கு எப்பொழுதுமே ஒரே இடத்துல இருந்து வீடியோ போட்டிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் மாறுதலாக போடுவோம் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய கோயிலில் மேற்புறத்துல இருந்து நம்ம வீடியோ போடுறோம். முருகப்பெருமானுடைய கோவிலும் இதுக்கு நேராக தான் அமைய போகுது. மேலே இருக்க லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு நேராக முருகப்பெருமானுடைய சன்னிதானம் அமைய போகுது. எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்கக்கூடிய தேரைய சித்தர் ஐயாவுடைய குரு பூஜை விழாவுக்கான அழைப்பு தான். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கு அடக்கமான அந்த சித்தருக்கு குரு பூஜை மிக பிரபலமாக நடத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். பக்தர்கள் எல்லாருமே நீங்கள் வந்து தாராளமாக கலந்து கொண்டு இறையருள் பெற்று நல்லருள் பெற வேண்டும். கடவுளை நினைத்து வரக்கூடிய அத்தனை பேருக்கும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய எங்களுடைய சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் நீங்கள் வந்து ஒரு முறையாவது இந்த திருக்கோயிலில் வந்து சரணம் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவிலாக அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுடைய அறக்கட்டளை இருக்கும். இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் மிக சக்தி வாய்ந்த தெய்வங்கள். மனமாற யார் ஒருத்தவங்க இந்த திருக்கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டீங்கனாலும் வேண்டின வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி படைத்த தெய்வங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களுமே. இதில் குறிப்பிட்டு நம்ம சொல்ல போகிற ஒவ்வொரு தெய்வங்களுமே மிக சக்தி வாய்ந்த தெய்வங்களாக இருக்கும். அதில் நிறைய பேருக்கு நான் இருக்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பேர் வந்துட்டு வீரட்டேஸ்வரர்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா இரு கையால் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயருடைய விக்கிரகம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் முதல்ல காட்டுறேன் பாருங்கள். இந்த ஆஞ்சநேயருடைய விக்கிரகத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் வந்து சிவலிங்கத்தை சுமந்த வண்ணம் இருப்பார். சிவலிங்கத்தை சுமந்துக்கிட்டு நிற்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் பல அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆஞ்சநேயர். இதுங்க சீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார், இப்படி பல தெய்வங்கள் இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு இந்த சுவாமிக்கு உற்சவ விழா நடைபெற உள்ளது. இந்த சுவாமிக்கு இந்த மகா பிரத்யங்கரா தேவி அம்மனுடைய அருள் அவதாரம் இருக்கக்கூடிய இந்த தாயாருக்கு நல்ல சிறப்பான பூஜைகள் நாளைக்கு நடைபெற உள்ளது. பக்தர்கள் வந்து அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் பெற்று நல்லருள் பெற வேண்டும். நாளைக்கு உஞ்சல் உற்சவம், உஞ்சல் தாலாட்டு, இந்த மாதிரியான விசேஷங்கள் அனைத்துமே நாகபராசக்தி அம்மனுடைய அறக்கட்டளையில் ஏற்பாடு செஞ்சிட்டு இருக்கோம். பக்தர்கள் அத்தனை பேரும் வந்து கலந்து கொண்டு இறையருள் பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். என்னை நாடி வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் நன்மை நடக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எல்லா பக்தர்கள்ட்டையும் நான் சொல்லக்கூடியது தான், ஊட்டியாணி என்பது ஊர் அல்ல, இறைவன் குடியிருந்து இருப்பப்பட்டு இறைவன் வந்து தங்கியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இந்த இடம். இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் உங்களை வந்து ஏற்றுக்கணும். இந்த ஊட்டியானில் குடிகொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள் நினைத்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். ஆயிரம் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் அனுதினமும் வந்து வழிபாடு செய்து அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவிலாக இந்த திருக்கோவில் இருக்குது. இறைவனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். பல கோடி நூறாயிரம் வருஷம் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனசார வேண்டி வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன்.